Kumbakonam அருகே கடிச்சம்பாடியில் உள்ள அருள்மிகு தர்மராஜா உடனுறை அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே கடிச்சம்பாடி கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், கிருஷ்ணர், தர்மராஜா உடனுறை திரௌபதி அம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் பல ஆண்டுகளுக்கு பிறகு பல மாதங்களாக நடைபெற்று வந்த கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து கடந்த 17ஆம் தேதி திங்கட்கிழமை விநாயகர் வழிபாடு, கொள்ளிடத்திலிருந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் கொண்டு வந்து முதல் கால யாக பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லட்சுமி ஹோமம், வாஸ்து சாந்தி, யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவாக மகா பூர்ணஹதியுடன் மங்கள ஆரத்தி செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க களங்கள் புறப்பாடும், அதனை அடுத்து விமான கலசங்களுக்கும் சிவாச்சாரியர்கள் புனித நீரை ஊற்ற மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இரவு சிறப்பு மலர் அலங்காரத்தில் திரௌபதி அம்மன், கருப்புசாமி, நடராஜர், அருள்மிகு சுந்தரமகா காளியம்மன் வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், கிராமவாசிகள், நாட்டாமைகள், பஞ்சாயத்துதாரர்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.